இஸ்லாம் என்ன விரும்புகிறது என்று சொன்னால் உள்ளங்கள் பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும். வெறுமனே வெளிப்படையில் முஸ்லிம் என்று சொல்வது, தாடி வைத்திருப்பது, தொப்பி அணிந்திருப்பது, ஜுப்பா அணிந்திருப்பது, அல்லது முழுக்க தன்னை மறைத்துக் கொள்வது, செய்ய வேண்டிய அநியாயங்களையும் பாவங்களையும் செய்வது என்கிற நிலையில் ஒரு முஸ்லிமை உருவாக்க இஸ்லாம் விரும்பவில்லை. சில நேரங்களில் தாடி இல்லாமல் இருக்கலாம், சில நேரங்களில் ஹிஜாப் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால் அந்த முஸ்லிமை தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. வெளிப்படையிலே தன்னை ஒரு முஸ்லிமாக காட்டிக்கொண்டு உள்ளே செய்ய வேண்டிய அநியாயங்களையும் பாவங்களையும் செய்து கொண்டிருக்கிற மக்கள் மறுமையிலே வெற்றி பெற முடியாது. அப்படிப்பட்டவர்களை உருவாக்க இஸ்லாம் விரும்பவும் இல்லை என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளம் பரிசுத்தமானால் ஆட்டோமேட்டிக்காக தாடி வரும். உள்ளம் பரிசுத்தமானால் ஆடை மாறும். உள்ளம் பரிசுத்தமானால் நடத்தைகள் மாற்றம் அடையும். எனவேதான் உள்ளத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு உள்ளம் என்கிற பகுதி அப்படியே கைவிடப்பட்டு வெளிப்படையான அம்சங்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. தண்டனைகள் பற்றி பேசுகிறோம், ஒழுக்கம் பற்றி பேசுகிறோம், எல்லாமே நடக்கிறது, எச்சரிக்கிறோம், கண்டிக்கிறோம், எல்லாம் நடக்கிறது. ஆனால் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கான பயிற்சிகளும் பக்குவமான வழிகாட்டல்களும் இன்று நம்முடைய சமுதாயத்திற்கு வழங்கப்படாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் இன்று உலகத்திலே எல்லா விதமான பிரச்சனைகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒழுக்க ரீதியான பிரச்சனை இன்று உலகத்திலே தலை தூக்கி இருப்பதற்கான அடிப்படை காரணம் உள்ளங்கள் பற்றி கவனம் செலுத்தப்படாமல் இருப்பதுதான். இஸ்லாம் முதலில் உள்ளத்தை தான் கவனம் செலுத்துகிறது. அதனால் தான் ஈமான் என்று சொன்னால் மா வக்கர ஃபில் கல்ப், ஈமான் என்பது, விசுவாசம் என்பது முதலில் உள்ளத்தை பாதிக்க வேண்டும். உள்ளத்தில் இருந்துதான் விசுவாசம் என்பது எழ வேண்டுமே தவிர நாவில் இருந்தல்ல. உள்ளத்திற்கு சரியான பயிற்சி தான் ஈமான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்தவரையில் அவனுடைய உள்ளத்தில் இரண்டு விதமான பெரிய நோய்கள் ஏற்படுகின்றன. இந்த இரண்டு விதமான நோய்களால் தான் எல்லா விதமான பிரச்சனைகளும் தோன்றுகின்றன. முதலாவது நோய் சந்தேகம் என்கிற நோய். மனித இதயத்தில் ஏற்படுகிற முதலாவது நோய் சந்தேகம் என்கிற நோய். இரண்டாவது நோய் இச்சை, ஆசை என்கிற நோய். இந்த இரண்டு நோய்களும் தான் மனித இதயத்தில் ஏற்படக்கூடிய மிக பயங்கரமான நோய்களாகும். சந்தேகம் என்கிற நோய் என்று நான் சொல்லும் போது நீங்கள் நினைத்திருக்கலாம், ஒரு ஆசிரியர் மாணவர்களில் சந்தேகப்படுவது, ஒரு கணவன் மனைவியில் சந்தேகப்படுவது, அல்லது பெற்றோர் பிள்ளைகளில் சந்தேகப்படுவது, நண்பர்கள் தங்களுக்கிடையில் சந்தேகப்படுவது, இந்த சந்தேகத்தை குறிப்பதாக நீங்கள் நினைக்கலாம். இதுவும் ஒரு நோய்தான். ஆனால் இஸ்லாம் சொல்லுகிற சந்தேகம் என்கிற நோய் இதுவல்ல. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவனுடைய கொள்கையில் அவனுக்கு தெளிவும் உறுதியும் இருக்க வேண்டும்.
அவன் கொண்டிருக்கிற கொள்கையில் அவனுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. அந்த கொள்கையில் ஏற்படுகிற சந்தேகம்தான் அவனுடைய முழு பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமாகும். உண்மையிலே முஸ்லிம்களாகிய நம்மை பொறுத்தவரையில் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஈமான் 6 அம்சங்களை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. 6 அடிப்படைகளின் மீது நம்முடைய ஈமான் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒன்று, அல்லாஹுவை ஈமான் கொள்ளுவது. இரண்டாவது, வானவர்களை மலக்குகளை ஈமான் கொள்ளுவது. மூன்றாவதாக வேதங்களை ஈமான் கொள்ளுவது. நான்காவதாக ரசூல்மார்களை தூதர்களை ஈமான் கொள்ளுவது. ஐந்தாவதாக இந்த உலகத்திற்கு பிறகு மறுமை இருக்கிறது என்பதை ஈமான் கொள்ளுவது. ஆறாவதாக கலா கத்ர், எந்த ஒன்று நடப்பதாக இருந்தாலும் அல்லாஹுக்கு தெரியாமல், அல்லாஹுடைய அறிவுக்கு எட்டாமல், அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது என்று நம்புவது. இந்த ஆறும் ஈமானுடைய அடிப்படைகள் ஆகும். இந்த ஆறையும் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எவ்வித சந்தேகமும் இல்லாமல் நாம் நம்ப வேண்டும். நம்பினால் நம்முடைய உள்ளம் பரிசுத்தம் அடையும்.